அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Abhi மாப்பிள்ளை கிட்ட பேசினாருமா, அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுன்றாங்க. அப்பா என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம்மா, இது மாதிரி மாப்பிள்ளை கூட தான் காரில் வந்தேன். மாப்பிள்ளை எந்த அளவுக்கு நல்லவராக இருக்காரு தெரியுமா? ஆனால் நாம தான் மாப்பிள்ளை வந்து இப்படி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், தங்கமானவருமா அப்படின்ட்டுலாம் சொல்லி அபிகிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. அப்படி அப்பான்றாங்க. ஆனால் அவருடைய உண்மையான முகம் எனக்கு மட்டும் தானேப்பா தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லைன்னு மனசில் நினைக்கிறாங்க. அபி என்னடா பேசிட்டே இருக்க, பதில் எதுவும் பேச மாட்டேங்கிற. அப்படியாப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல எல்லாமே வந்து அபியோட அத்தை கேட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அபி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். அபி அங்கே சந்தோஷமா இருக்கான்ட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அபி அங்கே சந்தோஷமா இல்லை, சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. அதை அவ எப்படி சொல்லுவா, அதை நானும் தான் எப்படி சொல்லுவேன், அதை சொல்ல முடியாது தானே, இந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்ட்டு ஆண்டாள் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் தான் அபி கண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருதோ தெரியல, ஒவ்வொரு முறையும் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ட்டு பயங்கர ஃபீலிங் இருக்காங்க. ஃபோன் பண்ணி பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அக்கா என்னக்காச்சு உனக்கு, ஒவ்வொரு முறையும் நான் அபிகிட்ட பேசும் போதெல்லாம் உன்னுடைய முகமே ஒரு மாதிரி ஆகுது, என்ன ஆச்சுன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா தம்பின்றாங்க. அக்கா ஆனால் அபிக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுக்கா, உண்மையிலேயே அந்த ராகவ் ரொம்ப நல்லவராக இருக்காங்க, அபி எந்த அளவுக்கு தங்கமாக பார்த்துக்கிறாங்க தெரியுமா, என்னையும் வந்து எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாரு தெரியுமா அப்படின்ட்டுலாம் அந்த இடத்துல ராகவ் பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் ஆண்டாள் எதுவுமே பேசாது. சரிட்டா ஆண்டா தம்பி, எனக்கு தூக்கம் வருதுன்ட்டு ஆண்டாள் போயிடுறாங்க. அக்காவுடைய முகத்தை பார்த்துட்டு தான் இருக்க. மாப்பிள்ளையோட பேச்சை எடுத்தாலே அக்காவுடைய முகமே ஒரு மாதிரி எழுது, என்னவா என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி குழப்பமா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.